மரங்கள் மனிதனின் மூச்சுக் கழிவுகளை உள்வாங்கி மறுபடியும் வாழ வைக்கும் சுமைதாங்கி. மனிதன் இல்லாமல் மரங்கள் வாழ்ந்துவிடும். மரம் இல்லாவிட்டால் மனிதன் மரித்து விடுவான். ஆம், மனிதன் அழிந்தால் சொந்தங்கள் அழும். ஆனால் மரங்கள் அழிந்தால் அவன் சந்ததியே அழிந்துவிடும். இது ஆழமான வரிகள் மட்டுமல்ல, மனிதன் மனதில் வேர் ஊன்றப்பட வேண்டிய விதைகள். இயற்கையை நேசிக்க வேண்டிய படித்த மக்கள், அதிகார வர்க்கங்கள் மரங்களை அழிக்கவும் அதனை அழிப்பவர்களை காக்கவும் முன்னின்று செயல்படும் காட்சிகள் தற்போது தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் அருகே மாராந்தை ஊராட்சி கள்ளத்திக்குளம் கிராமத்தில் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. முன்னூற்றுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வரும் கள்ளத்தி கிராமத்தில் வாழும் பாமர மக்கள் தங்கள் கிராமத்தின் பசுமை மிக்க பலன் தரும் மரங்கள் வெட்டப்படுவதை எதிர்த்து போராடி வருகின்றனர். சில மாதங்களுக்கு முன்பு இந்த கிராமத்தை சுற்றிலும் இயற்கை எழில் கொஞ்சும் வகையில் மா மரங்கள், நெல்லிக்காய் மரங்கள், சப்போட்டா மரங்கள், பலா மரங்கள், தேக்கு மரங்கள் என பசுமை பொங்க காட்சியளித்தன. இந்த மரங்கள் இருபத்தைந்து வருடங்களுக்கு முன்பாக தாங்கள் ஊன்றியதாகவும் தோட்டங்களில் வேலை செய்து கஷ்டப்பட்டு இந்த மரங்களை வளர்த்ததாகவும் தெரிவிக்கும் இந்த கிராம மக்கள் தங்கள் கண்முன்னேயே சோலார் திட்டங்களை செயல்படுத்தி வரும் தனியார் நிறுவனங்களால் லட்சக்கணக்கான மரங்கள் வெட்டி சாய்க்கப்படுவதைக் கண்டு கண்ணீர் வடிக்கின்றனர். கடந்த இரண்டாயிரத்து மூன்றாம் ஆண்டில் அரசாணை எண் நாற்பத்து ஒன்பதின் படி மாராந்தை கிராமத்தை சுற்றியுள்ள கள்ளத்திக்குளம் உள்ளிட்ட பகுதிகள் சுற்றுச்சூழல் பாதுகாப்பிற்காக அறிவிக்கப்பட்டு ஹெச் ஏ சி ஏ நிர்வாகத்தின் கீழ் கொண்டு வரப்பட்டது. ஆனால் ஜூலை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் சுமார் பதினான்கு தனியார் நிறுவனங்கள் ஹெச் ஏ சி ஏவிடமிருந்து எந்தவித முன் அனுமதியும் பெறாமல் அங்கு இருநூற்று அறுபத்து நான்கு ஏக்கர் நிலத்தை விலைக்கு வாங்கியதோடு அங்குள்ள பழம் தரும் மா, நெல்லி, சப்போட்டா போன்ற பத்து லட்சம் மரங்களை அழித்து சோலார் அமைக்கும் பணியினை தீவிரப்படுத்தியுள்ளது. பெருமளவிலான சூரிய சக்தி மின் நிலையம் அமைக்கும் நோக்கத்தில் மேற்கொள்ளப்பட்ட இந்த செயல் அப்பகுதியின் சுற்றுச்சூழலுக்கு பெரும் அச்சுறுத்தலை ஏற்படுத்தியுள்ளதோடு அங்கு வாழும் பொதுமக்களின் ஆரோக்கியத்திற்கும் பெரும் கேடு விளைவித்து வருகிறது. தென்றல் வீசிய இந்த கிராமத்தில் சோலார் கருவிகள் உமிழும் வெப்பத்தால் பெண்கள் தங்களின் கர்ப்பப்பையை இழந்ததோடு சிறிது காலம் வறுமைக்காக சோலார் நிறுவனங்களில் வேலை செய்தோருக்கு கை கால் செயலிழந்து போனதாக அப்பகுதி மக்கள் வேதனை தெரிவிக்கின்றனர். கள்ளத்தி குளத்தில் சோலார் பேனல்களை அமைப்பதற்காக சட்டவிரோதமாக மரங்கள் வெட்டப்படுவதால் பல்லுயிர் இழப்பு மற்றும் நீர்வள பாதுகாப்புக்கு பெரும் அச்சுறுத்தலை ஏற்படுத்தியுள்ளது. அது மட்டுமல்லாமல் காட்டினுள் வாழ்ந்து வரும் காட்டுப் பன்றிகள், முள்ளம்பன்றிகள், மயில்கள், நரிகள் மற்றும் பிற விலங்குகள் தங்களின் வாழ்விடங்களை இழக்கும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. அவ்வாறான நிலையில் வன விலங்குகள் வாழ்விடத்தை விட்டு உணவு மற்றும் நீர் தேடி அருகில் உள்ள விவசாய நிலங்களுக்குள் நுழையும் நிலையில் விவசாய பயிர்களுக்கு பெரிய அளவில் சேதம் ஏற்பட வாய்ப்புள்ளதாக பொதுமக்கள் எச்சரித்துள்ளனர்.
எங்களுக்கு பத்து லட்சம் மரத்தை அழிச்சிட்டு எங்களுக்கு சோலார் போடுறாங்க. எங்களை ரொம்ப மக்கள் கொடுமைப்படுத்துறாங்க. ரவுடிகளை கும்பலை கூட்டிட்டு வந்து கொடுமைப்படுத்தாங்க. அவங்க கொடுமை தாங்க முடியல. எல்லாம் அவங்களும் லஞ்சத்தை வாங்கிட்டு எங்களை ரொம்ப இந்த மக்கள் கம்மியான மக்கள் தானே, இவங்களை எப்படியும் அடக்கிடலாம் அப்படின்னு நினைச்சு எங்களை ரொம்ப கொடுமைப்படுத்துறாங்க. நாங்களும் கஞ்சி தண்ணி குடியாம சின்ன குழந்தைகளை கூட கொண்டாந்து வச்சுக்கிட்டு நாங்க போராடுறோம். அவங்க இன்ஸ்பெக்டர் எஸ்பி எல்லாம் வந்து என்ன செய்ய டான்ஸ் ஆடுறாங்க. எங்களை ஒரு எளிவாவா நினைக்காங்க. உங்களுக்கு பணம் தானே தேவை, பணத்தை வாங்கிட்டு ஒதுங்கிக்கோங்க அப்படின்னு சொல்றாங்க.
இதனைத் தொடர்ந்து கள்ளத்தி குளத்தில் வாழும் முன்னூற்றுக்கும் மேற்பட்ட பெண்கள் தங்கள் கை குழந்தைகளுடன் கொளுத்தும் வெயிலில் போராடிக் கொண்டிருக்க அவர்களுக்கும் பாதுகாப்பு கொடுக்க வேண்டிய டிஎஸ்பி பசுமைக்காக போராடும் பாமர மக்களை நோக்கி எள்ளி நகையாடுவதோடு உங்களுக்கும் எவ்வளவு பணம் வேண்டும் வாங்கிக் கொண்டு ஒதுங்கி விடுங்கள் என வலியுறுத்துவதுடன் மிரட்டப்படுவதாகவும் கிராம மக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். இயற்கை சூழலை அழிப்பதை தடுக்க வேண்டிய காவல்துறை அதிகாரிகள் மரம் வெட்டுபவர்களுக்கு பாதுகாப்பு கொடுத்திருப்பதாகவும் இதை தட்டி கேட்பவர்களை போலீசார் கேடிகள் போல கல்லெறிந்து காயப்படுத்துவதாகவும் கிராம மக்கள் கவலை தெரிவித்துள்ளனர்.
எங்களுடைய பெண்கள் மிகவும் பாதிக்கப்படுறாங்க. நிறைய பேர் அங்க வேலை பார்த்து கர்ப்பப்பை இழந்திருக்காங்க. நிறைய பேருக்கு கை கால்லாம் கை கால்லாம் இழுத்து வச்சுக்கிட்டு இருக்கு. ஆனாலும் எங்களை வந்து ரொம்ப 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 டார்ச்சர் பண்ணுதாங்க. எங்களுடைய பிள்ளைகள் முதற்கொண்டு எங்கள் குழந்தைகள் முதற்கொண்டு வந்து போராடிக்கிட்டு நின்னுட்டு இருக்கோம். ஆனா டிஎஸ்பி வந்து டான்ஸ் ஆடிக்கிட்டு உங்களுக்கு எவ்வளவு ரூபாமா வேணும், எத்தனை லட்சமா வேணும்னு கேட்டுக்கிட்டு இருக்காரு. எங்களை பார்த்து ஒரு இழிவா நீங்களாம் இந்த ஜாதி தானேன்னு சொல்லி கேவலமா பேசுறாங்க. எங்களுக்கு போலீஸே பாதுகாப்பு கொடுக்கல. கண்டிப்பா இதை பார்த்து நீங்க எங்களை பார்த்து சிரிக்காங்க. நாங்க அவ்வளவு பேரும் பச்சை பிள்ளைகள் மட்டும் பச்சை தண்ணி கூட கொடுக்காம நாங்க அம்புட்டு பேரும் வந்து நின்றுட்டு இருக்கோம். எங்களை பார்த்து சிரிச்சுக்கிட்டு டான்ஸ் ஆடிக்கிட்டு மரம் வெட்டுறவங்களுக்கு பாதுகாப்பு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. சுத்தி போலீஸ் நிற்காங்க, மரம் வெட்டிக்கிட்டு இருக்காங்க. எங்க பசங்க போய் கேட்டதுக்கு அவங்கள கல்லை கொண்டு எறியுதாங்க.
மரங்களை அழிக்கும் செயல் ஒரு சுற்றுச்சூழல் குற்றமாக கருதப்படுவதால் இதுகுறித்து உடனடியாக அரசு தலையிட வேண்டும் எனவும் அதுவரை ஏழை மக்களின் இயற்கைக்கு எதிரான போராட்டம் தொடரும் என அவர்கள் எச்சரித்துள்ளனர். மேலும் இந்த சட்டவிரோத செயல்கள் குறித்து உரிய நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி கிராம மக்கள் தங்கள் வீடுகளின் தோறும் கருப்பு கொடி கட்டியும் மரங்கள் வெட்டுவதற்கு எதிர்ப்பு தெரிவித்தும் பல்வேறு கட்ட போராட்டங்களில் ஈடுபட்டு வருகின்றனர். தொடர்ந்து உடனடியாக மரங்கள் வெட்டப்படுவதை நிறுத்தி மலைப்பகுதிகள் மேலும் அழிவதை தடுக்க வேண்டும் என்றும் வருவாய், வனத்துறை மற்றும் சுற்றுச்சூழல் துறை அதிகாரிகள் இணைந்து ஒரு கூட்டு ஆய்வை உடனடியாக நடத்தி தமிழ்நாடு மலை பாதுகாப்பு சட்டம், தமிழ்நாடு வனச்சட்டம் மற்றும் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு சட்டம் ஆகியவற்றின் கீழ் சம்பந்தப்பட்ட நிறுவனங்கள் மீது கடுமையான சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் எனவும் அதுவரை தங்களது போராட்டம் தொடரும் என்றும் இந்த கிராம மக்கள் தெரிவித்துள்ளனர். பேய் அரசாண்டால் பிணம் தின்னும் சாத்திரங்கள் என்ற மகாகவி பாரதியாரின் வரிகளுக்கு ஏற்ப சுயநல அதிகாரிகளின் ஆட்சியில் இயற்கை அழிபடுவது ஆச்சரியம் இல்லை என்றாலும் அதை எதிர்க்க வேண்டிய ஆர்வலர்களின் அடங்காத குரல் ஒலித்துக் கொண்டே இருக்கும் என்பதில் சற்றும் ஐயமில்லை.
நாம தற்போது நின்று கொண்டிருக்கிற இந்த பகுதியில தான் சோலார், அந்த தனியார் சோலார் நிறுவனமானது இந்த மரங்களை அழித்து அந்த சோலாரை நிறுவ இருக்கிறது. தற்பொழுது நாம நிற்கிற இந்த பகுதியில நெல்லிக்காய் மரங்கள் சோலையாக அதிகமாக காணப்படுகிறது. இந்த மரங்கள் இன்னும் சில நாட்கள்ல வெட்டப்பட்டு அழிக்கப்பட இருக்கிறது. அது மட்டும் இல்லாம இந்த இடம் தமிழ்நாடு மலை பாதுகாப்பு ஆணையத்தின் கீழ் கட்டுப்பாட்டில் உள்ள ஒரு இடம். அந்த ஆணையத்தினுடைய எந்த அனுமதியும் பெறாமல் இங்குள்ள மரங்கள் லட்சக்கணக்கில் தற்பொழுது ஜேசிபி இயந்திரங்கள் மூலமாக அழிக்கப்பட்டு வருகிறது. இந்த இப்படி இந்த மரங்களை அழிப்பதன் மூலம் சுற்றுச்சூழல் பாதிப்பு ஏற்படுகிறது, பல்லுயிர் பெருக்கம் பாதிப்பு ஏற்படுகிறது. அதையெல்லாம் பொருட்படுத்தாமல் இந்த சோலார் நிறுவனமானது தற்பொழுது இந்த மரங்களை முற்றிலுமாக அழித்து வருகிறது. இந்த மரங்கள் முற்றிலும் அழிப்பதற்கு அரசு அதிகாரிகளும் உடந்தையாக இருப்பதாக இந்த பகுதி மக்கள் குற்றம் சாட்டுகிறார்கள். அரசு இதனை கருத்தில் கொண்டு இந்த பகுதியில மரங்கள் வெட்டப்படுவதை தவிர்க்கணும். இந்த பகுதியில் இதே விவசாயம் தொடர வேண்டும். இந்த பகுதியில் வர இருக்கிற சோலார் அமைக்கும் பணியானது வேறொரு இடத்திற்கு மாற்றி அமைக்க வேண்டும் என்பதுதான் இந்த பகுதி மக்களுடைய ஒரு முக்கிய கோரிக்கையாக இருக்கிறது. மாலை முரசு செய்திகளுக்காக தென்காசி மாவட்டம் கள்ளத்திக்குளத்திலிருந்து செய்தியாளர் அமுல் ஜெயசிங்.